அப்பனா தம்பி நல்லா ஜாலியா இருப்பியாட்டு இருக்குது.
சொல்லுண்ணா. எங்கண்ணா ஜாலியாக இருக்குது, என் கஷ்டம் எனக்கு தானே தெரியும்.
என்னடா இந்த புரட்டாசி மாதம் பிறந்து வேலையும் இல்லை ஒன்றும் இல்லை, தீபாவளி வேற வந்துருச்சு, பசங்க வேற பட்டாசு பட்டாசுன்னு அழுகுறானுங்க. ஏதாச்சும் ஐடியா இருந்தா சொல்றான், எவன்டாச்சும் கடனாச்சும் வாங்கலாம்.
அருமையான ஐடியா இருக்குது. விசுவனை போய் பார்த்துட்டு ஆளுக்கு 10,000 ரூபா வாங்கலாம். வாங்கிட்டு நம்ம பட்டாசு வாங்கி நம்ம பசங்களுக்கு கொடுக்கலாம்.
ஆட ஏன்டா அவனை என் கூட காசு இல்லை அது இல்லையுமாண்டா, நீ வேற.
இல்லைண்ணா கேட்டு பார்க்கலாம். நம்ம வச்சுக்கிற கேட்கலாம், நம்ம கடனாக தானே கேட்குறோம். கேட்டு பார்க்கலாம் வாங்க.
ஏதார போறான் ஏன்டா நீ வேற, அவன் முழு பஞ்சத்தை முழுசா கூறுவான்டா, ஏன்டா நீ வேற.
கேட்டு பார்க்கலாம். நான் வேணா கேட்டு பார்க்கலாம் வாங்க.
என்னப்பா ரெண்டு பேரும் பொழுது போல இந்த பக்கம் வந்திருக்கீங்க? கூப்பிட்டா கூட வரமாட்டீங்க.
தம்பி உன்னை தாண்டா பார்க்கலான்ட்டு வந்தா.
நல்ல வேலைடா, கும்பிட போன தெய்வம் குறுக்கு வந்த மாதிரி இங்கேயே உட்காந்துருக்க. உன்னை தாண்டா பார்க்கலான்ட்டு வீட்டுக்கு போகலான்ட்டு இருந்தேன்.
என்னை பார்க்க எதுக்கே வீட்டுக்கு போகிறீங்க? நான் பெரிய அம்பானியா?
தம்பி உன்னை பார்க்கறதுக்கு எதுக்கு வந்தோம்னா தீபாவளி வேற வருதுடா, ஆளுக்கு ஒரு 10,000 ரூபா பணம் கொடுறா, கடனா கொடுறா, தீபாவளி முடிஞ்சோன்னு வாங்கிக்கலாம்டா.
ஏய் மச்சி பார்த்து பண்ணிக்கிறோம், சுத்தமாக பணம் இல்லடா.
இது 10,000 ரூபாயா? நானே சட்டை கிழிஞ்சிருக்குன்னு அக்கில் வச்சு மறைச்சிட்டு இருக்கிறேன். இங்கே வேறு செருப்பு, புது செருப்பு வாங்க வைக்கலின்னு பழைய செருப்பு போட்டுட்டு இருக்கிறேன். உனக்கு ஒன்று தெரியுமா? அருணா கயிறு 2 ரூபா, அதை வாங்க முடியல என்னால்.
என்னது அருணா கயிறு வாங்குற காசு இல்லையா?
எது அருணா கயிறு வாங்குற காசு இல்லையா?
The next day.
அப்போ உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாப்பா? விஸ்வன் வந்து ஹோட்டல்ல ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாருப்பா.
அதை பரவ உனக்கு தெரியும்,
பா பள்ளிக்கூடம் பக்கத்துல பா ஹோட்டலு, அதுவும் விதவிதமா சாப்பிட்டாரு.
வாருனா 10,000 ரூபா கடன் கேட்டா கொடுக்க மாட்டேன்ட்டான். இன்னைக்கு ஒரு பொம்பளை கூட்டிட்டு போய் கூத்தடிச்சுக்கிறோம். அவனை சும்மா விடக்கூடாதுண்ணா.
விடவே கூடாதுடா அவனை.
ஆமாண்ணா,
அந்த பிஞ்ச செருப்பு கழட்டி அவனை அடிக்கொண்டா.
பிஞ்ச செருப்பு எம்பட செருப்பையும் கழட்டி அடிக்கணும் அவனை.
வா பாத்துக்கலாம்.
வாண்ணா,
தம்பி மறுபடி மறுபடியும் வந்து கேட்கறேன்னு தப்பா நினைச்சுக்காதடா. 10,000 ரூபா கொடுக்காட்டி பரவாயில்லடா, ஒரு 1000 ரூபானாச்சும் குடுறா, கை செலவுக்கே காசு இல்லடா.
ஒரு வாரத்துல வாங்கிக்கலாம் மச்சி.
இது 1000 ரூபாயா? மச்சி பாக்கெட்டில் 10 பைசா இல்லை மச்சி.
அது எப்படின்னா பாக்கெட்ல 10 பைசா இருக்கும். நேற்று ஹோட்டலுக்கு பொம்பளை கூட்டிட்டு போய் கூத்தடிச்சிட்டான்ல, நேற்று பில்லு மட்டும் எவ்வளோ தெரியுமாண்ணா? 22,500 ரூபா.
பொம்பளை என்னத்த நாக்க தொங்க போட்டுக்கிட்டு திரியிறானு இல்லடா.
ஆ
பொம்பள சோக்கு நாய், இதெல்லாம் ஒரு பொழப்பு.
என்னடி இது?
பிரியா, வழக்கம் போல் 5 மணிக்கு வந்துடு, ஓகேவா?
நான் இன்னும் திருந்தலைண்ணா, பொம்பளை சோக்கு நாய்.
பொம்பளை சோக்கு நாய் என்னைக்குமே திருந்த மாட்டானுங்கடா.
ஆமாண்ணா.